திரு சுகுணா திவாகர், எப்படி பார்க்குறீங்க? எல்லா கட்சி முதற்கட்டமாக எதிர்நிலையிலேருந்து பேசுவோம். அதிமுக, திரு சீமான், திரு விஜயனுடைய நிலைப்பாடுகள், அவர்களுடைய அரசியல் செயல்பாடுகளை எப்படி மதிப்பிடலாம் உங்கள் பார்வையில்?
இல்லை, இந்த தேர்தல் வந்து இது திமுக வெர்சஸ் அதர்ஸ் அப்படிங்கிறது தான் இந்த தேர்தலுடைய மையப்புள்ளியாக இருக்க போகுது. திமுக திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது தான் இது. ஆனால் என்னன்னா வந்து திமுக தான் இன்னைக்கு ஆளுங்கட்சி அப்படிங்கிறப்ப திமுகவுக்கு எதிரான வாக்குகள், ஆன்டி இன்கம்பன்சி வாக்குகள், இந்த வாக்குகளை யார் பெறப்போகிறார்கள் என்பதில் தான் போட்டி இருக்கிறது. ஆனால் இந்த வாக்குகளை ஒரு முனையில் குவிச்சு ஒருத்தர் வாங்குறப்ப அது வந்து பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம் ம்
இங்கே 2016 தேர்தலுடைய நிலைமை தான் இந்த தேர்தலும் நினைக்கிறேன். 2016 தேர்தலில் அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்த பொழுது எதிர்முனையில் திமுக இருந்தது, பாட்டாளி மக்கள் கட்சி தனியாக போட்டியிட்டது, மக்கள் நல கூட்டணி இருந்தது. அப்போ தான் நாம் தமிழர் கட்சி முதன் முதலாக தேர்தல் களத்துக்கு வருது. அப்போ அதிமுக எதிர்ப்பு, ஆளுங்கட்சி எதிர்ப்பு அப்படிங்கிற வாக்குகள் சிதறடிக்கப்பட்டு மறுபடியும் அதிமுக ஆட்சிக்கு வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்
இப்போ என்ன இப்போ திமுக கூட்டணி வெர்சஸ் கிட்டத்தட்ட இப்போ இருக்கக்கூடிய சூழல் தான் வந்து தேர்தல் வரைக்கும் தொடருதுன்னே வச்சுக்கோமே. வந்து கூட்டணி சூழல் இப்போ இருக்கக்கூடிய சூழல் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ திமுகவுக்கு பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ஒரு கூட்டணி, ஒரு வலிமையான கூட்டணி 2017லேருந்து 8 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அந்த கூட்டணி வலிமையானதாக இருக்குது.
ம் கூட்டணி சூழலை சொல்கிறீங்க. ம் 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 ம்
இடையில சின்ன சில உரசல்கள் எல்லாம் இருந்தாலுமே கூட வலிமையானதாக இருக்கிறது. நமக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் இந்த கூட்டணியிலிருந்து வெளியில் போவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறது.
ம்
தொடர் தொடர் வெற்றிகளையும் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அந்த பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதிமுக பாஜக கூட்டணி வந்து அது அதிமுக தலைமையிலான கூட்டணியா தேசிய ஜனநாயக கூட்டணியா அப்படிங்கிற குழப்பம் இன்னுமே முடிவடையவில்லை.
ம் ம்
கூட்டணி ஆட்சி, யார் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற பிரச்சனையும் இன்னைக்கு முடிவு வரவில்லை.
ஏன் நேற்று தான் நயினார் நாகேந்திரன் பேசும்போது சொல்றாரு, அடுத்த ஆண்டு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக பொறுப்பேற்பார், தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையிலான ஆட்சி அமையும் அப்படின்னு பேசுறாரு. நேற்று பேசுறாரு பெற்ற
அமித்ஷாவும் சொல்லிட்டார்.
இல்லை, அமித்ஷா என்ன
அமித்ஷாவும் வந்து
அதுல என்ன இன்னும் குழப்பம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை அமித்ஷா என்ன சொல்லுகிறார்னா,
கட்சியினுடைய தலைவர், இந்த கூட்டணியினுடைய தலைவர் வந்து எடப்பாடியார் தாங்கிறத அவரும்
சரி
இல்லை
சரி, இருங்க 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 இருங்க, அவர்
சொல்லிட்டார், முதலமைச்சர் வேட்பாளரும் அவர் தான் சொல்லிட்டார்.
அமித்ஷா முதல்ல அப்படி சொன்னார், பிரஸ் மீட்ல அப்படி சொன்னார்.
பேசட்டும், அவர் பேசட்டும். ம் ம்
அதுக்கப்புறம் ஒரு ஊடகத்துக்கு அளித்த பேட்டியில் வந்து கூட்டணி ஆட்சி அமையும், அதில் பாஜக வந்து பங்கு வகிக்கும், அதிமுகவை சேர்ந்த ஒரு முதலமைச்சர் ஆவான்கிறார்.
ம்
இப்போ நயினார் நாகேந்திரன் தீர்மானிக்கக்கூடிய சக்தி அமித்ஷாவா? ஐ மீன் நயினார் நாகேந்திரன் அவருடைய கூட்டத்திலே பேசுறாரு, நான் ஃபோன் பண்ணாலும் யாருமே எடுக்கிறது இல்லை, வணக்கம் கூட சொல்றது இல்லை. நயினார் நாகேந்திரனா நயினா நாகேந்திரனான்னு கேட்குறாங்கிறார். அப்போ நயினார் நாகேந்திரனா அமித்ஷாவா அப்படின்னு பார்த்தா அமித்ஷா தான் வந்து முடிவு பண்ண போறாங்க. எடப்பாடி பழனிசாமியே சொல்றாரு டெல்லி தான் முடிவு பண்ணும் அப்படிங்கிறாரு.
ம்
அப்போ அந்த குழப்பம் இன்னுமே இருக்கிறது.
ம்
இன்னொன்று, அதிமுக பாஜக கூட்டணி விட்டு கடந்த நாடாளுமன்ற தேர்தல் வெளியில் வரப்ப என்ன சொன்னாங்கன்னா, தேசிய அப்போ வந்து நேரடியாக பாஜக எதிர்க்கலைன்னா கூட தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்துகிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
வக்பு வாரிய திருத்த மசோதாவில் அதை எதிர்த்து வந்து வாக்களித்தார்கள். இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கை பிரச்சனை வரப்போ மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கமே பாஜக நடத்தியது.
ம்
அப்போ இந்த நிலைப்பாடுகள்லாம் என்ன பண்ணுவாங்க? இப்போ வந்து இருமொழி கொள்கையா மும்மொழி கொள்கையா, தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்விக்கான நிதியை வந்து சமக்ர சிக்ஷா அபியானுக்கு அடிப்படையில் கொடுக்கப்பட வேண்டிய நிதி இன்னும் வழங்கப்படவில்லை.
ம் ம் சரி.
வக்பு வாரிய திருத்த மசோதாவாக இருக்குது. தொடர்ச்சியாக வந்து தமிழ்நாடுங்கிறது புறக்கணிக்கப்படுகிறதுங்கிற ஒரு மனநிலைங்கிறது தமிழ்நாட்டில் இருந்து இருக்கிறது, அது யதார்த்தம் கூட.
ம்
அப்போ இந்த பிரச்சனைகளுக்கு எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு.
சில அவர் எதிர்கேள்வி கேட்கிறார்ல, நாங்க பாஜக கூட கூட்டணி வச்சா அதை மட்டும் குறை சொல்றீங்க, நீங்க கூட்டணி வைக்கலையா, 99ல. அப்போ நீங்க கூட்டணி வச்சா மட்டும் தமிழ்நாட்டுக்கு நல்லது, நான் வச்சா மட்டும் எதிர்நிலையில நின்று பேசுவீங்களா அப்படின்னு கேட்கிறாருல. இது லாஜிக்கான கேள்வியா இல்லையா?
இல்லை இது கடந்த கால வரலாற்றை நம்ம மறுபடியும் மறுபடியும் பேசிட்டு இருக்கலாம். 99ல் பிஜேபி வச்சது, திமுக வச்சது, அதுக்கப்புறம் அதிமுக வச்சது, வெளியே இருந்தது, மறுபடியும் வச்சது, பாஜகவோட கூட்டணியே வைக்க மாட்டோம்னு சொன்ன ஜெயலலிதா வச்சாங்க.
ம் ம்
இந்த பழைய கதைகள் இன்னைக்கு 2026 சட்டமன்ற தேர்தல்னா இது வரைக்கும் என்ன நடந்திருக்குங்கிறத பொறுத்து தான் மக்கள் வந்து வாக்களிக்க போறாங்க.
ம் ம் சரி, உங்க இதுக்கே வரேன். இது சட்டமன்ற தேர்தல்.
ஆமாம்,
நாடாளுமன்ற தேர்தலில் வேணா பாஜக எதிர்ப்பு, யார் பிரதமராக வரப்போறாங்க, மத்தியில் யார் ஆட்சிக்கு வரப்போறாங்கிறது தான் முதன்மை பொருளாக இருக்கும். சட்டமன்ற தேர்தலில் திமுக என்ன பண்ணியிருக்கு இந்த 4 வருஷத்துல? அவங்க சொன்னதை நிறைவேற்றிருக்கிறாங்களா? வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கா? எல்லா தரப்பு மக்களும் வந்து இந்த ஆட்சியில வந்து நலத்திட்டங்களை அனுபவிச்சிருக்கிறாங்களா, பயனடைஞ்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறதான் முதன்மை பொருளாக இருக்குங்கிறாங்களா. எடப்பாடி பழனிசாமி அதான் சொல்றாரு. அப்ப பிஜேபியை முன்வைத்து சொல்லக்கூடிய, இல்ல அதற்கு தோழமையா இருக்கக்கூடிய அதிமுகவை முன்வைத்து சொல்லக்கூடிய இந்த விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள், அவங்க தான் எதிர்கட்சியா இருக்கிறாங்களே, அது எப்படி மக்கள் கிட்ட போய் சேரும்?
இல்லை அதை கண்டிப்பாக வந்து திமுக 5 ஆண்டுகள் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால ஒரு ஆளுங்கட்சிக்கான அதிருப்தி, எதிர்ப்பு, அதை செய்ய தவறிய விஷயங்கள் மீது ஒரு பிரதிபலிப்புங்கிறது கண்டிப்பாக தேர்தலில் இருக்கும்.
ஓகே.
அதை வந்து ஒரு கூட்டணி ஒருங்கிணைச்சு வாங்குதா இல்லையாங்கிறத இப்போ கேள்வி. நான் என்ன சொல்றேன்னா, அதிமுக பாஜக கூட்டணினா அதிமுக பாஜக கூட்டணி திமுக கூட்டணி மாதிரி ஒரு வலிமையான கூட்டணியாக இருக்கிறதா?
ஓ ம் ம்
பாஜக தலைமையிலான கூட்டணியா, அதிமுக தலைமையிலான கூட்டணியா, கூட்டணி ஆட்சியா, முதல்வர் வேட்பாளராங்கிறத பிரச்சனை இன்னும் முடிவு வரல.
ம் ம்
அடுத்தது வந்து அந்த கூட்டணியில் வேற யார் இருக்காங்க? பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்திருக்கிறாங்க.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இன்றைய நிலைமை என்ன? பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உள்முரண்பாடுகள்லாம் சரி செஞ்சு தான் அவங்க இந்த கூட்டணியில் தொடருவாங்களா இல்லையாங்கிறது தெரியணும்.
ம் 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 ம்
தேமுதிக ஜனவரி மாதம் தான் கூட்டணியில் நாங்கள் இருக்க போறோமா அப்படிங்கிறத அறிவிக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல திமுக கூட்டணி ஒரு இன்டாக்ட் கூட்டணியாக தொடர்ச்சியாக இருக்கிறது.
ஏங்க சண்முகம்லாம் எவ்வளோ விமர்சித்து பேசுறாரு. இன்று மாலை கூட செல்வ பெருந்தகை அவமதிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அரசு காவல்துறை எதிர்த்து விமர்சனம் வைக்கிறார்.
அதான் அல்ல, நான் விமர்சனங்கள் இருக்கலாங்க. இப்ப திருமாவளவன் விமர்சனம் செய்கிறாரு, சண்முகம் விமர்சனம் செய்கிறாங்கிறது வேற.
ம்
அவங்க கூட்டணி விட்டு வெளியில போறாங்க, இல்ல அந்த அதிருப்தி வந்து தேர்தலில் புறக்கணிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்ல.
பாஜக கூட்டணி விட்டு வெளியே போயிரும் நீங்க நினைக்கிறீங்களா? அதிமுக அந்த மாதிரி நிலைப்பாட்டை எடுக்கும்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்குள்ள ஒரு முட்டல் உரசல்கள் இருந்தாலும் அந்த கூட்டணி நீடிக்கும் நீடிக்காது அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
சரி, இப்போ ஓபிஎஸ் டிடிவி தினகரன் நீங்க எந்த இடத்துல வைப்பீங்க? நீங்க ஓபிஎஸ் டிடிவி தினகரன் எந்த கூட்டணியில் இருக்காங்க? அவர் வந்து அதிமுக தலைமையிலான கூட்டணியில் இருக்காரா, பாஜக கூட்டணியில் இருக்காரா?
வர வர வர
இப்போ வந்து சீட் ஷேரிங் அப்படின்னா அதிமுக வந்து ஓபிஎஸ்க்கும் டிடிவி தினகரனுக்கும் சீட்டு ஒதுக்குவாங்களா, அல்லது பாஜகவுக்கு மொத்தமாக கொடுத்துட்டு அவங்க வந்து சீட் ஷேரிங் பண்ணிக்குவாங்களா? எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர்செல்வம் நிற்கக்கூடிய தொகுதியில் பிரச்சாரத்துக்கு போவாரா? டிடிவி தினகரன் வந்து அதிமுக வேட்பாளர்களுக்கு வாக்கு கேட்டு பிரச்சாரத்துக்கு வருவாரா? இப்போ இவ்வளவு குழப்பங்கள் இருக்குது. இதுதானே இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு யதார்த்தமாக இருக்கிறது.
ஓகே. ம்
அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த பிரச்சனைகளோட தான் ஒரு பிரச்சனைகளோடையும் குழப்பங்களோடையும் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணியாக அதிமுக பாஜக கூட்டணி இருக்கிறது.
ஏடிஎம்கேவை பார்க்குறீங்க. ரைட். அப்படியே அடுத்த 2 பேருக்கும் வந்துருவோம். இப்போ திரு சீமான் அவர்களுடைய நிலைப்பாட்டை எப்படி பார்க்குறீங்க? அவங்களுடைய தீவிரத்தன்மையை வந்து எப்படி நீங்கள் மதிப்பிடுறீங்க?
இந்த சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தொடக்கத்தில் 2016 அவர் வந்து தனியாகத்தான் நிற்கிறார்.
ம்
தனியாக நின்று 8% வாக்குகள் வரைக்கும் வாங்கியிருக்கிறார்.
ம் ம்
ஆனால் இந்த முறை என்னன்னா அந்த 8% வாக்குகளை அவர் வந்து அப்படியே பார்த்தாலுமே கூட வந்து 8% வாக்குகள்னா அதிகபட்சம் ஒரு 10% வாக்குகள் ஆகலாமே தவிர கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்று சீமான் வந்து ஆட்சி அமைப்பார் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினரே நம்ப மாட்டாங்க. அந்த 8% வாக்குகளும் இந்த தேர்தலில் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம் தான்.
ஏன் சந்தேகப்படுறீங்க?
ஏன்னா வந்து சீமானுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாக்குகள் நீங்கள் 2016லேருந்து பார்த்தீங்கன்னா 2016 திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம்ங்கிறப்ப 3 தரப்பு நிற்கிறாங்க. ஒன்று வந்து அப்போதான் முதன் முதலாக நாம் தமிழர் கட்சி வருது.
ம்
அதுக்கப்புறம் அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியில் நிற்கிறாரு. மக்கள் நல கூட்டணி நிற்கிது. மக்கள் நல கூட்டணியில் கூட பெருவாரியான கட்சிகள் இன்னைக்கு திமுக கூட்டணிக்கு வந்துட்டாங்க.
ம்
சில இப்போ தமாக தேமுதிக வந்து அதிமுக கூட்டணிக்கு போயிட்டாங்க.
ம்
பாட்டாளி மக்கள் கட்சியும் 2 கட்சியினுடைய கூட்டணி வந்துட்டாங்க.
ம்
அப்போ எனக்கு திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம் என்று வாக்களிப்பதற்கான ஒரே சாய்ஸாக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இது வரைக்கும் இருந்தது.
ம் ம்
நான் திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம்னு வாக்களிப்பதுங்கிறது ஒரு 10% அதிகபட்சம் ஒரு 15% வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கலாம். அது வந்து ஆட்சியை பிடிப்பதற்கு அதை வச்சு ஆட்சியை பிடிக்க முடியாது. ஒரு 10% 15% இருக்கலாம்.
ம்
ஆனால் இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம்ங்கிறது ஒன்று வருகிற பொழுது அந்த இன்னொரு சாய்ஸ் வந்து உருவாயிருச்சு உங்களுக்கு வந்து.
ம்
இப்போ
சரி, நான் கேட்குறேனே, இப்போ 2019 எடுப்போம். கமலஹாசனும் டிடிவி தினகரனும் திமுக அதிமுக அணி, இப்படி ஒரு 4 பெரிய அணி இருக்குது. அந்த சமயத்தில் நாம் தமிழர் போட்டிட்டு வாக்கு சதவீதத்தை கூட்டுறாங்க. 2021 எடுத்துக்கிடுவோம். திமுக அதிமுக, அது தவிர்த்த டிடிவி தினகரன், தேமுதிக, எஸ்டிபிஐ சேர்ந்து ஒரு அணியாக நிற்கிறாங்க. இன்னொன்று கமலஹாசன், அப்புறம் சரத்குமார், அப்புறம் ஐஜேகே அவங்க தனியாக சேர்ந்து ஒரு அணியாக நிற்கிறாங்க. சீமான் நிற்கிறாரு, அவர் ஒரு அதிகபட்ச வாக்கு சதவீதத்தை பெறுறாரு. 2024 அதை காட்டிலும் கூடுதலாக ஒரு வாக்கு சதவீதம் பெறுறாரு. அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய திமுக வேணாம் அதிமுகவும் வேணாம்னு சொல்லக்கூடிய ஒரு கணிசமான வாக்கு வங்கி 10-15% இருக்கிறாங்க அப்படின்னா, மற்ற போட்டியாளர்களுக்கு அதிகரிக்காத வாக்கு சதவீதம் ஏன் சீமானுக்கு மட்டும் அதிகரிச்சுக்கிட்டே போகுது? இப்போ திரு விஜய் வந்ததுனால சீமானுக்கு குறைஞ்சிரும் அப்படின்னா அதை எப்படி நீங்கள் வந்து ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க?
நீங்கள் கமலஹாசனையும் நான் விஜயும் ஒரே தட்டில் வந்து வச்சு கண்டிப்பாக
இல்லை, நான் 2 ஆப்ஷனாகவும் சொன்னேன். அப்போ வந்து தினகரன் இருக்காரு, தேமுதிக இருக்குது, எஸ்டிபிஐ இருக்குது. இல்லை, நான் புரிஞ்சுக்கிறேன், நீங்கள் அவங்களோட வலிமையோட ஒப்பிட்டு சொல்கிறீங்க. அப்போ அதோட கம்பேர் பண்ணும்போது விஜய் அதிகமாக இருக்காரு, அதனால சேதாரப்படுத்துவார்னு சொல்ல வர்றீங்களா?
இப்போ சமத்துவ மக்கள் கட்சியும் இது மக்கள் நீதி மய்யம் கூட்டணியில் தான் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சமத்துவ மக்கள் கட்சிக்கு ஒரு குறிப்பிட்ட சீட்டு கொடுக்குறாங்க, நிற்கிறதுக்கு வந்து ஆட்களை இல்லைன்னு திருப்பி கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு தான் அந்த கூட்டணிங்கிறது இருந்தது அன்னைக்கு.
ம்
ஆனால் நீங்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு விஜயையும் கமலஹாசனையும் நான் ஒன்றா பார்க்க மாட்டேன் நான் வந்து.
ஓகே.
ஏன்னா கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கமலஹாசன் ஒரு நல்ல நடிகருங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஒரு பாப்புலைஸ்டு ஹீரோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரஜினிகாந்த் விஜயகாந்தோட ஒப்பிடுறப்ப சினிமாவில் கூட வந்து ஒரு மாஸ் ஹீரோவாக கமலஹாசன் இருந்ததில்லை. கமலஹாசன் எப்பயுமே ஒரு எலெக்ட் இன்டலெக்சுவல் ஹீரோவாக தான் இருந்திருக்கிறார். அவர் சாதாரண மக்களை வந்து சென்றடைவதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம்.
ம்
விஜய் வந்து கண்டிப்பாக வந்து அந்த விஷயத்தில் வந்து கமலஹாசனை விட முன்னேறி இருக்கிறார் அப்படிங்கிறதான் பார்க்குறேன் வந்து.
ம்
ரெண்டாவது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய பலவீனங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் வந்து அவங்க நிர்வாக கட்டமைப்பு நிறைய வந்து சீர்குலைந்திருக்குது. நிறைய பேர் கட்சியை விட்டு வெளியில் போயிருக்காங்க, நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இன்னொன்று, தொடர்ச்சியாகவே வந்து தோல்விகளை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்சிகளை எவ்வளவு காலம் வந்து தொடர்ச்சியாக நீடிப்பது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
சரி.
இன்னொன்று, சீமானுடைய நம்பகத்தன்மைங்கிறது. சீமான் வந்து ஈழத்திற்கு போனேன், பிரபாகரனை சந்தித்தேன், அது தொடர்பாக நம்பகத்தன்மை தொடர்பாக நிறைய கேள்விகள் வந்திருக்கிறது. பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கில் அவர் வந்து எதிர்கொண்ட விதம், இப்படியான நிறைய விமர்சனங்கள் இருக்கிறது. அதனால கடந்த நாடாளுமன்ற தேர்தலை விட சீமானுடைய பிம்பங்கிறது சரிந்திருக்கிறது. அதனால் இந்த 8% வாக்குகளில் கணிசமான அளவுக்கு பங்கு போடுவது தமிழக வெற்றிக் கழகம் பங்கு போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம். சரி, தமிழக வெற்றி கழகத்தின் செயல்பாட்டை எப்படி மதிப்பிடுவீங்க சுருக்கமா? அவர்களுடைய
தமிழக வெற்றிக் கழகம் வந்து இவர் சார் சொன்னது மாதிரி வந்து இளைஞர்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது ஒரு கணிசமான அளவுக்கு, இன்னும் சொல்லப்போனால் முதல் முறையாக வாக்களிப்பவருடைய ஒரு கணிசமான வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம். இல்லை, மணி வந்து சொல்றாரு, மணி மட்டும் இல்லை, அந்த கட்சியில் இருக்க பலரும் வந்து ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துறாங்க. நாங்கள் ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக வருவோம், ஆல்ரெடி எங்களுக்கு வந்து 25% வாக்குகள் இருக்கு, விஜய் களத்துக்கு வந்துட்டாருன்னா 35% வாக்குகளாக வரும், நாங்கள் உறுதியாக ஒரு பிரைமரி ஃபோர்ஸாக வந்துருவோம் தமிழ்நாட்டில்னு அவங்க ரொம்ப ஆணித்தரமாகவே அதை நம்புறாங்க. அந்த நம்பிக்கையை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, அப்படியெல்லாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து முதன் முதலாக வந்து ஒரு கட்சி அதிமுக திமுக இல்லாத கட்சி ஒரு தேர்தலை சந்திக்கிற பொழுது ஒரு 8% ஒரு 10% பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ம் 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 ம்
கடந்த காலத்தில் வந்து விஜயகாந்த் அதை நிரூபித்திருக்கார், 8% வாக்களை வாங்கி அவர் நிரூபித்திருக்கார்.
ம்
ஆனால் விஜயகாந்துக்கு இருந்த ஒரு பலங்கிறது விஜயிடம் இல்லை. விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா, விஜயகாந்த் நடித்த படங்களுடைய அடிப்படையிலே பார்த்தோம்னா அவர் வந்து ஒரு ஊழல் எதிர்ப்பு, ஒரு நேர்மை, ஒரு பிரபாகரன், ஒரு திராவிடங்கிற மாதிரியான ஒரு அடையாளம் குறியீடுகள் இருந்தது. தாய்மார்கள்ட்டும் அவர்கிட்ட ஒரு கணிசமான செல்வாக்கு விஜயகாந்த் இருந்தது. ஆனால் விஜய்கிட்ட வந்து சினிமா இமேஜுங்கிறது அந்த மாதிரியான இமேஜ் எதுவுமே இல்லை. அவருடைய திரைப்படங்கள் அப்படியான எந்த அரசியலையோ எதையுமே பிரதிபலிக்கல. அவர் வந்து ஒரு நல்ல என்டர்டைனர் அப்படிங்கிறதா இருக்குது. இளைஞர்களை கவர்ந்த அளவிற்கு இளைஞர்களை தாண்டி இருக்கக்கூடிய தரப்புகள் இருக்காங்க இல்லையா, மிக சாதாரண ஏழை விவசாயிகள் அல்லது தாய்மார்கள், அந்த வாக்குகளை வந்து விஜய் வந்து பெறுவதற்கு கடினம்.
ம்
சார் சொன்னது மாதிரி வந்து குழந்தைகள், இளைஞர்கள் என்பவர்கள் நிறைய வந்து விஜய் வந்து ரசிகர்களாக இருந்தாலும் கூட அதில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் வந்து 18 வயதுக்கு கீழே உள்ளவர், அவர்களுக்கு வாக்கு சதவீதங்கிறது பெரிய அளவில் இல்லை.
ம் ம் ம்
இன்னொன்று, விஜயோட ரசிகர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும் தமிழக வெற்றி கழகத்துக்கு வாக்களிப்பாங்களா அப்படிங்கிறது நம்ம சொல்லிடவே முடியாது வந்து.
ம் ம்.
இன்னொன்று வந்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய அடிப்படையாக நினைப்பது அப்படிங்கிறத ஆன்டி டிஎம்கே ஓட்டுகள் அப்படிங்கிறத அவங்க வந்து கணிசமாக வைக்கிறாங்க.
ஓகே.
அவங்க வந்து நாங்கள் திமுகவும் எதிர்க்கிறோம் பாஜகவும் எதிர்க்கிறோம் என்று சொன்னால் கூட பாஜகவை எதிர்ப்பதை விட திமுக தான் அவங்க 2-3 மடங்காக அவர்கள் எதிர்க்கிறார்கள்.
ம்.
இப்போ இந்த செயற்குழு தீர்மானத்தை கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சியையும் ரெண்டு அரசையும் கண்டித்தவர்கள் தீர்மானம் போட்டால் கூட திமுக அரசை கண்டிக்கிறப்ப கபட வேடாத அரசு, விளம்பர மாடல் அரசுன்னு அங்கே வந்து ஒரு ஒன்றிய பாஜக அரசு தான்.
ஓகே. ம் ம் ம்.
அது மட்டும் தான். அதிமுக வந்து கிட்டத்தட்ட அவர்கள் விமர்சிப்பதே இல்லை.
சரி
இப்போ இந்த தீர்மானங்களை கூட அதிமுக விமர்சிப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து பரந்தூர் விமான நிலையத்திலிருந்து ஆரம்பிச்சு கீழடி அகழாய்வு வரைக்கும், ஆனால் அந்த பக்கமே அவங்க போகல அப்படிங்கிறப்ப அந்த விஜயகாந்திடம் இருந்த ஒரு நம்பகத்தன்மைங்கிறது விஜயிடம் இல்லை.
ம். சரி,
அதிமுக வேணாம் திமுக வேண்டாம் அப்படின்னு ஆல்டர்னேட்டிவ் சாய்ஸ் தேடுறவங்க கண்டிப்பாக வந்து விஜய் வந்து விஜயகாந்தை ஆதரித்தது போல ஆதரிப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம்.
சந்தேகம் நினைக்கிறீங்க. ஓகே,
எனக்கு ஒரே ஒரு கருத்து மட்டும் பாத்திமா சொன்னதில், சீமானுடைய அரசியல் வந்து இடதுசாரி அரசியல், அதே மாதிரி இரட்டைமலை சீனிவாசன் பற்றி அவங்க சொன்னாங்க.
சொல்லுங்க சுருக்கமா. ம்.
இரட்டைமலை சீனிவாசனுக்கு மேயர் பிரியா தான் போட்டாங்க, அது வந்து ஒரு அடையாள அரசியல் அப்படிங்கிற மாதிரி.
ம் ம்
இப்போ வந்து இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஆனைமுத்துவனுடைய நூற்றாண்டு விழாவை சீமான் கொண்டாடுகிறார்.
ம்
இரட்டைமலை சீனிவாசனுடைய அரசியலுக்கும் சீமானுடைய அரசியலுக்கும் முதல்ல எந்த சம்பந்தமும் கிடையாது.
ம்
இரட்டைமலை சீனிவாசன் ஆதி திராவிடர் அப்படிங்கிற அடையாளத்தை முன்வைத்து அரசியல் செய்தவர். 1938 முதல் மொழி போராட்டத்தில் கூட இரட்டைமலை சீனிவாசன் கலந்து கொள்ளவில்லை. அவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமைகள் அப்படிங்கிறத முதன்மையாக இருந்தார். பெரியாரை எதிர்ப்போம், நாங்கள் ஆனைமுத்துக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுவோம் என்பதுதான் சாதி அடையாள அரசியல். ஆனைமுத்து கடை சாகிற வரைக்கும் பெரியாரிஸ்டாக வாழ்ந்தவர், பெரியார் வேற சிந்தனைகளை கொண்டு வந்தவர். இன்னும் சொல்லப்போனால் பெரியார் இயக்கங்கள்லேயே ஈழம் பற்றி அதிகமும் பேசாமல் இடஒதுக்கீடு, சமூக நீதி, பெரியாரிய தொகுப்புகளை கொண்டு வருவது அப்படின்னு முழு மூச்சாக இருந்தவர் ஆனைமுத்து ஐயா. அந்த ஆனைமுத்துவுக்கு ஏன் பெரியாரை எதிர்த்து ஆனைமுத்துக்கு மட்டும் ஏன் நூற்றாண்டு விழானா, ஆனைமுத்து சீமானுடைய அளவுகள் படி tamil பேசக்கூடிய ஜாதி. அப்படிப்பட்ட ஒரு அரசியலை, ஒரு வலதுசாரி அரசியலை, ஒரு ஆணாதிக்க அரசியலை நீங்கள் தயவு செஞ்சு இடதுசாரி அரசியல் சொல்லிட்டு இடதுசாரி சித்தாந்தம்னா என்னன்னு தெரியாமல் தயவு செஞ்சு கொச்சப்படுத்தாதீங்க.
ம்
இல்ல, இது
அதுதான் சொல்ல விரும்புறேன்.
சரி சரி சரி,
அவதூறு, இது வன்மம், இது காழ்ப்புணர்ச்சி.
ரைட்,
இல்லைங்க, சொல்லுங்க, ஆனைமுத்து
சரி, இல்ல
சீமான் ஜாதி அரசியல் தானே
அரசியலுக்கும்
இல்ல இல்ல இல்ல
செய்யறாரு.
சீமானுடைய அரசியலுக்கும் ஆனைமுத்து அரசியலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு சொல்லுங்க.
இல்ல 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 ஐயா ஐயா நான் கேக்குறேன் உங்ககிட்ட அண்ணா, நீங்க சொல்ற மாதிரியே ஆதி திராவிட அரசியலை தான் ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் எடுத்து முன்வைத்தார் அப்படின்னா ஏன் அதுக்கு உங்களுடைய யாருமே வரல? ஏன் மேயர் பிரியாவை அனுப்பிச்சீங்க?
ஏங்க அரசியல் நிகழ்ச்சிங்க,
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல ஏன் மேயர் பிரியாவை
அரசியல் நிகழ்ச்சி நடத்துங்க,
ஆதி திராவிடர்ங்கிற இதழை நடத்தினாரு
அனுப்பிச்சாங்க? ஏன் மேயர் பிரியா அவர்களே
அரசியல்
இரட்டைமலை
ஆனைமுத்து
அனுப்புறாங்க?
நிகழ்ச்சி நடத்துங்க.
அரசியலுக்கும் சீமானுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
சீனிவாசன் ஆதி திராவிடருங்கிற இதழை நடத்தினார்.
ஏன் மேயர் பிரியா அவர்களை
சரி
ஏங்க அயோத்தி
அனுப்புறாங்கங்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க முதல்ல.
எங்க முதல்வர் மேல சொன்னதை பாத்தீங்களா இல்லையா பாத்திமா?
முதல்ல அதுக்கு கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல,
இரட்டைமலை சீனிவாசனை அதிகம் கொண்டாடியது பெரியார் இயக்கம், திராவிட இயக்கம்.
ஒரே ஒரு கருத்தை பதிவு வச்சுறேன்.
MC ராஜாவை வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆக்க வேண்டும்.
பிற்காலங்கள்ல அவங்க எல்லா தலைவர்களுமே அப்படிதான், எல்லாரையும் விமர்சன பார்வையோட
சரி, நன்றி
இல்லைங்க,
ஒரே
தான் தமிழ்
நன்றி நன்றி.
ஒரு கருத்தை
சீமானுக்கும் இரட்டைமலை
தேசியத்துல நாம பாக்குறோம்.
பதிவு வச்சுறேன்.
சீனிவாசன் என்ன சம்பந்தம் இருக்கு?
சரி
நீங்க எங்க மேல சாதிய முத்திரை குத்துறீங்கன்னா நீங்க அந்த அழுக்கோட தான்
ஆமாங்க, ஆனைமுத்துக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுறது சீமானுக்கு
சரி சரி சரி
பாக்குறீங்கன்னு அர்த்தம்.
என்ன தகுதி இருக்குது?
அதோட எல்லா
சரி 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 சரி,
ஒரு கருத்து.
தலைவர்களையும்
சீமானுடைய
நன்றி நன்றி
விமர்சன
அரசியலுக்கும் ஆனைமுத்தோட
நன்றி நன்றி.
பார்வையோட, இல்ல சகோதரர் என்ன பேச விடுங்க,
அரசியலுக்கும் என்ன தொகுதி இருக்கு?
சரி, இல்ல இல்ல,
இல்ல, நான் பேச நீங்க பதில் சொல்லுங்க.
எல்லா தமிழ் தேசியவாதிகளையும் நாங்க விமர்சன பார்வையோட தான் பாக்குறோம். ஐயா மாப்போசில இருந்து எல்லாரையும் பாக்குறோம். எல்லாரும் ஒரு காலத்துல திராவிடத்திற்காக பேசியிருந்தாலும் பிற்காலத்துல அவங்க தன்னை உணர்ந்து தமிழ் தேசியத்தை நோக்கி பேசியிருக்கிறாங்க,
பிரபாகரன் அவர்களும் திராவிடத்துக்காக பேசியிருக்கிறார். இல்ல, பிரபாகரன் அவர்களும் பேசியிருக்கிறார்.
ஆனைமுத்தெல்லாம் தமிழ் தேசியத்தை நோக்கி வரலங்க.
பார்த்திருக்கிறாங்க. ஐயா
நன்றி நன்றி
பிரபாகரன் அவர்களும் திராவிடத்தை
பெரியார் அவர்கள் ஒரு
நன்றி.
ஆனைமுத்து
பேசியிருக்கிறார்.
மிகப்பெரிய
திராவிடத்தை
அரசியலுக்கும்
விசுவாசி.
இல்ல நன்றி, நேரம்.
ஆணை.